பரவாயில்லையே, நேற்று ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சொதப்புனாலும் அதுக்கப்புறம் நல்ல ஒரு கம்பேக்கை கொடுத்தாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேற்று ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வந்துருந்துச்சுங்க. நேற்று நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, சரிப்பா ஸ்ரீலங்கா கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. ஸ்ரீலங்கா ஆறே ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. ஆனால் மூணு விக்கெட்டு மல மல மலன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கருணரத்னேவும் நிஷன் மதுஸ்காவும் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா கருணரத்னே ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாரு. சரி இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்தில் மதுஸ்காவும் அவுட் ஆயிட்டாரு. சரி மேத்யூஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அவரும் வந்தவொடனே நடைய கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் குசால் மெண்டிஸும் சண்டிமாலும் சேர்ந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது நல்லா விளையாண்டுட்டு இருந்த குசால் மெண்டிஸும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே சண்டிமாலும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் கமிண்டு மெண்டிஸ், ஜெயசூர்யான்னு சொல்லிட்டு யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலை. இதனால நேற்று ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நூற்றி பதிமூணு ரன்னுக்கே ஏழு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஏழு விக்கெட் போனவுடனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஸ்ரீலங்கால இனிமேல் யாருப்பா விளையாட போறா, அவ்வளோதான், இனி ஸ்ரீலங்கா நூத்தி ஐம்பது ரன் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து தனஜயா டீசல்வாவும் மிலான் ரத்னயாக்கேவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. தனஜயா டி செல்வா ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது அப்போதாங்க ஸ்ரீலங்காக்கு ஏமனா ஷோயப் பசீர் வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த தனஜயா டி செல்வா வந்து தூக்கிட்டாரு. அவர் போனா என்னப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மிலான் ரத்னயாக்கே வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சரி அவர் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரோட விக்கெட்டையும் ஷோயப் பசீர் எடுத்து அசத்திட்டாரு. இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தாறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. இங்கிலாந்தோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் டக்கெட்டும் லாரன்ஸும் வந்து பண்ணாங்க. சரி இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஒரு விக்கெட்டாவது எடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு நாலே ஓவர் தாங்க இங்கிலாந்து வந்து விளையாண்டாங்க. அந்த நாலு ஓவர்லையும் நாங்கள் எப்போ விளையாண்டாலும் பேஸ்பால் மோட்ல தான் வந்து விளையாடுவோம்னு சொல்லி இருபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இப்போ ஸ்ரீலங்கா எடுத்துருக்கிற இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இவங்க வந்து இங்கிலாந்தை நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சுருட்டினா மட்டும்தான் இவங்கனால இந்த மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து முந்நூறு ரன்னுக்குள்ளே இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை அவங்க கண்ட்ரோலில் வந்து வச்சுக்க முடியும். அதை விட்டுட்டு இங்கிலாந்தை அடிக்க விட்டு அவங்கள முந்நூறு ரன்னுக்கு மேலே எடுக்க விட்டுட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா வின் பண்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். அதே சமயத்துல இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா வந்து ஸ்கோர் வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் தனஞ்சயா டி செல்வாவும் மிலான் ரத்னயாக்கே தாங்க. இவங்க ரெண்டு பேர் விளையாடாம விட்டுருந்தாங்க, ஸ்ரீலங்கா ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து போயிருப்பாங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மெயின் பிரச்சனையே இதுதான். ஸோ ஒரு டீம் இருக்காங்க அப்படின்னா மொத்தமாக கான்ட்ரிபியூட் பண்ணி விளையாடாம ஏதாவது ஒரு ரெண்டு பேட்ஸ்மேன் தான் இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் பேட்டிங்கில் தான் இப்படி சொதப்பிட்டாங்க. பவுலிங்கில் வந்து எல்லா பவுலர்ஸுமே கான்ட்ரிபியூட் பண்ணி அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.